வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு காருண்யா ப்ளஸோட குழுக்கள் பற்றினா இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு பெஸ்ட்டான GUESSING NUMBERS தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ காருண்யா ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது காருண்யா ப்ளஸ்ஸுக்கு நாளைக்கே நமக்கு பெஸ்ட்டான கேட்டகரி அப்படின்னு சொல்லும்போது இருபது கேட்டகரியிலேருந்து முப்பது கேட்டகரி வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டை பற்றி நான் சொல்லலாம். ஸோ அதில் நமக்கு வந்து நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல இருபத்தி ஆறு பத்துலேருந்து இருபத்தி ஆறு பத்தொம்போது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு பற்றினா பெஸ்ட்டாக இருக்கும். கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு வந்து இருபத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருக்குது. இருபத்தி ஒம்பது முப்பதுலேருந்து இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுவுமே நாளைக்கு ப்ரைஸஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இருபத்தி ஏழு பத்துலேருந்து இருபத்தி ஏழு பத்தொம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு செட்டு பற்றின ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இருபத்தி ஏழு எழுபதுலேருந்து இருபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே ப்ரைஸ் அடிக்க பற்றின நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் இருபத்தி அஞ்சு தொண்ணூறுலேருந்து இருபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு நமக்கு ப்ரைஸ் அடிக்க பற்றின நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இருபத்தஞ்சு கேட்டகரி மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு எண்பதுலேருந்து இருபத்தி நாலு எண்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா பண்டில்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெஸ்ட்டான கேட்டகரி பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்று ஐம்பதுலேருந்து இருபத்தி ஒன்று எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு எழுபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுவுமே நாளைக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இருபத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோலேருந்து இருபத்தி ஒம்பது இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுவுமே நாளைக்கே நமக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க பற்றின நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பற்றின ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இதை மாதிரி போடக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே உடனே வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. ஸோ அதுக்கேற்ற தனி வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? ஸோ thanks for வாட்சிங்.